வணக்கம். நேற்றுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக அண்ணன் பொன்முடி அவர்களை வந்து மறுபடியும் பதவி வழங்கியிருக்காங்க. அதுக்கு திமுக தலைமைக்கு நான் மருதுசேனை சார்பாக நன்றி சொல்லியிருந்தோம். இது வந்து அகமுடையர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணுன்றதுக்காக இங்கே ஆரம்பித்து, மதுரை மாவட்டத்தில் ஆரம்பித்து, விருதுநகர் மாவட்டத்தில் ஆரம்பித்து, சென்னை வரைக்கும் வந்து அகமுடையர் சங்கங்கள், குறிப்பாக அகமுடையர் ஒற்றுமை இணையதளம் நடத்துகிற சக்தி, இவங்கள மாதிரியான ஆட்கள் எல்லாருமே கோரிக்கை வச்சுருந்தோம். அவருக்கு வந்து அவரோட பொன்முடி அவர்களுக்கு வந்து பதவி இழப்புன்றது ஒரு அவமானமாக கருதுகிறாங்க. அந்த கட்சிக்கு வந்து அவர் எவ்வளோ பாடுபட்டிருக்காரு, வச்சுருக்காருன்றதை வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்தோம். அதை வந்து தலைமை கேட்டு அகமுடையர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் நடுநாட்டில்ன்றதுக்காக அவர் அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. பொன்முடி அவர்கள் அது இதுக்கு வந்து இப்போ சாதாரணமாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, சண்டை போட போகும்போது ஒரு பேச்சும், காரியம் பார்க்க போகும்போது ஒரு பேச்சும் பேசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே பூரா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அகமுடையரா, அவர் வந்து உடையார், தினமலர் நாளிதழில் கூட அவர் உடையார் பட்டம்னு சொல்லியிருக்காங்க. பொன்முடி அவர்கள் வந்து திருக்கோவிலூரை சேர்ந்தவர். திருக்கோவிலூர்ன்ற ஊர் இப்போ போய் கேட்டிங்கனாலும் கூட அது வந்து அகமுடையர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு இது. சுந்தர சோழர், இரும்பிடைத்தலை அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்த சுந்தர சோழருக்கும் மலையமான் அகமுடையர் வம்சத்தைச் சேர்ந்த உலகமாதேவிக்கும் பிறந்தவர் தான் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனுடைய தாய்வழி சமூகம் தான் பொன்முடி அவர்கள். அவர் வந்து அந்த ஊரை சேர்ந்தவர். இதுக்கு வந்து ஒரு ஒரு அவர் வந்து திருப்பத்தூரில் 85 டு 90 91 காலகட்டத்தில் வந்து அன்னை வந்து திருப்பத்தூருக்கு வந்து அது வெறும் பீடமாக இருந்தப்போ அவர் மரியாதை செலுத்திருக்க ஃபோட்டோ வந்து அதை பார்த்துக்கோங்க நீங்கள். இப்போ 2025வது வருஷத்தில் அவர் வந்து மருதுபாண்டியர்களுக்கு மரியாதை செலுத்தின விஷயத்தையும் பார்த்துக்கலாம் நீங்கள். அவர் வந்து திமுகவை கேட்டால் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தால் கூட ஜாதி ரீதியான பிரதிநிதித்துவம் தான் அதில் உறுதிப்படுத்தப்படுது. அந்த அவர் அந்த கட்சிக்கு செஞ்ச செயல்பாடுகள், சமூகத்தை சாதாரணமாக கலகம் செய்கிறவன் வந்து என்ன வேணாலும் பேசிக்கலாம், காரியம் செய்கிறவன் சில விஷயங்கள் தான் பேச முடியும், சில விஷயங்கள் பேச முடியாது. அது மாதிரி ஒரு பொறுப்பான பதவிக்கு வரப்போகும்போது ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக தான் இருந்தாகணும். அவர் வந்து அப்படி தான் இருந்திருந்திருப்பார். இதில் அவர் வந்து அகமுடையர் கிடையாது, அகமுடையர் கிடையாதுன்னு உடையாரில் வந்து 3 சமூகங்கள் உடையார் பட்டம் போட்டுருது. மலையமான அகமுடையர்கள் அவர்கள் உடையார் பட்டம் போடுறவங்க, நத்தமான அகமுடையர்கள் அவர்கள் உடையார் பட்டம் போடுறவங்க. எஸ்ஆர்எம் பாரிவேந்தர் வந்து நத்தமான் உடையார், சுருதிமான் மூப்பனார், இவங்க வந்து உடையார் பட்டம் போடப்படுறாங்க, மூப்பனார்னு பட்டம் போடுறாங்க. உடையார் இதெல்லாம் பட்டம். இந்த பட்டத்திற்கும் ஜாதிக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க நிறைய பேச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. இதில் வந்து தயவு செய்து நாங்கள் வந்து முக்குலத்தோர் அரசியலில் இருக்கோம், முதலியார் அரசியலில் இருக்கோம். எந்த செங்குந்த முதலியாரும் முதலியார் என்ற ஜாதி சார்ந்த சான்றிதழே வச்சுருக்காங்க. அவங்க செங்குந்தர் சான்றிதழ் வச்சுருப்பாங்க. எந்த அகமுடைய உடையாரும் உடையார்னு ஜாதி சான்றிதழ் வச்சுருக்க மாட்டாங்க, அகமுடையார் தான் வச்சுருப்பாங்க. அண்ணனோட சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அவர்களுடைய சகோதரர்கள் இவங்க எல்லாருமே வந்து எப்படின்னா தேவர் சமூகத்தினோட சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து பரந்துபட்ட சமூகம், தமிழ்நாடு மொத்தம் இருக்கோம், வேறு வேறு பட்டத்தில் இருக்கோம். இதில் வந்து எலெக்ஷன் அப்போ குளிர்காயிடுறதுக்கு மற்ற அதாவது உழுது சாப்பிட்ட வெள்ளாளர்கள் இருப்பாங்க, உழ வைத்து அதில் சாப்பிட்ட வெள்ளாளர்கள் இருப்பாங்க. நாங்கள் வந்து லேண்ட்லார்டாக இருந்தக்கூடிய ஆட்கள். இந்த லேண்ட்லார்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எங்களுக்கு வந்து வேளாளர் பட்டம், துளுவ வேளாளர்னு பட்டம் இருந்திருந்திருக்கும். இரும்பிடை தலைவர்கள் வந்து பிள்ளை பட்டம் இருந்திருந்திருக்கும். இவர்கள் அனைவருமே அகமுடையர்கள். அவர் வந்து அன்னை பொன்முடி வந்து சுத்த அகமுடையர்ன்றதுக்கு இதை விட பெரிய சான்றிதழ் தேவையில்லை. அவங்க தன்னுடைய சமூகம் சார்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு பெரிய மரியாதை. இப்போ நாங்கள் வந்து இப்போ 6 வருஷம் முடிஞ்சு 7 வருஷம் ஆகுது மருது சேனை வந்து. இப்போ கிடைச்சிருக்க ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் வந்து இதுக்கு முன்னாடி கிடையாது. அவர்கள் எல்லாருமே வந்து கூட்டாஞ்சோறாவே சாப்பிட்ருக்காங்க. எந்த காலகட்டத்திலையும் இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நம் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மை செஞ்சிருக்க முடியாது. அதுலேயும் எஸ்பெஷலி வந்து இப்போ அவர் வந்து ஒரு சில பதவியில் இருக்கக்கூடிய ஆட்கள் சமூகத்திற்கு நல்லது செஞ்சுருக்காங்களோ கண்டிப்பாக கெட்டது செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் வேறு வேறு ஆட்கள் கெட்டது செய்கிறதுக்கும் சான்சஸ் உண்டு. அப்படிலாம் இருக்கிறதுனால வந்து இதில் வந்து தேவையற்ற விமர்சனங்கள் வேண்டாம். தேவையற்ற விமர்சனங்கள் பண்ணுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ கவுண்டர் பதில் நாங்கள் மருதுசேனை கொடுக்க ஆரம்பிச்சோன்னா எல்லாமே ஆதாரத்தின் அடிப்படையிலும் ஆவணங்களும் அடிப்படையிலேருந்தே மருதுசேனை பேசிக்கிட்டே இருக்குது ஒரு ஒரு விஷயத்தையுமே. அப்படி பேசக்கூடிய விஷயத்தில் தயவுசெய்து நீங்கள் யாருமே அவர் வந்து அகமுடையர் கிடையாது, உடையார் உடையார்னு பட்டம் போட்டவன் பூரா பூரா திருக்கோயிலில் போனால் அண்ணே உடையார்களினுடைய அடையாளம், சமூக அடையாளம்ன்றது பார்த்தீங்கன்னா அண்ணே டிகேடி முரளி அண்ணே இருக்கார். அவரை நீங்கள் போனே திருக்கோவிலூரில் இறங்கி உடையார் யாருன்னு கேட்டால் அண்ணே முரளி அண்ணனை வீட்டில் கொண்டு விட்டுருவாங்க, இவர் தான் உடையார்னு சொல்லிட்டு. இதில் தஞ்சாவூரில் போய் தேவர் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா அகமுடையார் வீடை தான் காமிப்பாங்க. அது நாங்கள் எங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் எங்களுடைய பட்டங்கள் அது அவைகள் அனைத்துமே பெரும்பான்மை பட்டம். ராஜராஜ சோழன் வந்து நிறைய கொள்வினை கொடுப்பினை வச்சு நிறைய சமூகங்கள் கொண்டாடுது. முத்தரையர் சமூகத்தில் அவங்க வந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துருந்துருக்காங்க. உடையார் சமூகத்தில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துருப்பாங்க. பார்வகுலத்தில் நத்தம்மா இது நத்தம உடையார்லேயும் முன்னெடுத்திருப்பாங்க, சுருதிமான் உடையார்லேயும் முன்னெடுத்திருப்பாங்க. எங்களுடைய பட்டங்கள் நாங்கள் வந்து இப்போ அரசாட்சி செஞ்ச மன்னர்களினுடைய வம்சாவளியினர்ன்றதுனால இந்த மாதிரி நிறைய கொள்வினை கொடுப்பினை பண்ணியிருப்பாங்க. அதில் அவங்க உரிமை கொண்டாடுறதுக்கு அவங்க எல்லாருமே கொண்டாடுங்க, உங்களை வேணானே சொல்ல. ஆனால் ராஜராஜ சோழனும் அன்னை பொன்முடியும் வந்து சுத்த அகமுடையர்கள், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இதில் தயவுசெய்து வேறு யாரும் எதுவும் சொல்லவே வேணாம். எங்கள் சமூகத்திற்கு உண்டான அங்கீகாரமாக தான் அவர் அண்ணனை வந்து கௌரவப்படுத்தியிருக்க அந்த கட்சி, அந்தந்த கட்சியில் உள்ள ஆட்கள் வந்து கௌரவப்பட்டுக்கிறட்டும். அது வந்து எங்களை மாதிரியான சங்கங்கள் தான் இதை வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவே முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது அப்படியே மருவி போயிடும்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஒரு இதோடு சேர்ந்து அமுங்கி போயிடும். இப்போ தென் மாவட்டத்தில் உள்ள ஆட்கள் எப்படி சுதந்திர போராட்டத்துக்கு போராடினாங்க, தேவர் சமூகம் எங்களுக்கு வந்து தேவர் என்ற பட்டம் ஒன்லி அகமுடையர்களுக்கு மட்டுமே சொந்தமான பட்டம். கொள்வினை கொடுப்பினையில் வந்து மற்ற சமூகங்களையும் அதை எடுத்துக்க சொல்லிடுறாங்க, எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. சேர்வைன்றது 100 ஜாதி போடுது, 100 ஜாதி அமைப்புகள், 100 ஜாதியை சேர்ந்த உட்பிரிவுகள் சேர்வை பட்டத்தை கொண்டாடுறாங்க. ஆனால் சேர்வைன்ற ஜாதி ஒருத்தருக்கு தான் சொந்தமானது. அதில் நான் போட இப்போ என்னைய கேட்டிங்கன்னு சொன்னால் நாங்கள் சொல்கிறது சேர்வார்னு சொல்லி சொல்லுவேன். நான் சுத்த அகமுடையன்றது உலகத்துக்கே தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அவர்கள் வந்து அவர்களுடைய ஜாதியை அவர்கள் பிரதிபலிக்கணுன்ற அவசியமே இல்லை. அவருக்கு இப்போ பதவி கொடுத்துக்கிறதுனால வந்து அந்த இது வந்து மரியாதை நிமித்தமான ஒரு விஷயம். ஒருத்தருக்கு இருந்த பதவியில் அந்த கட்சிக்காக பாடுபட்டது, இழப்பீடு சந்தித்தது, எதிரிகளை சம்பாதிச்சது, இது எல்லாத்துக்கும் உண்டான வடிகால் தான் இந்த பதவி. அதனால் வந்து இதை வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து விமர்சிக்கிறதுல நியாயம் இருக்குது. ஆனால் எங்கள் கூட நட்பாக இருக்கிறோம், நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று தாயாதிகள் அது இதுன்னு சொல்கிறவன் அதை செய்யாதீங்க. அகமுடையர்கள் தமிழ்நாடு பூரா இருக்கிறதுனால தான் முக்குலத்தோர்ன்ற அரசியலும் தமிழ்நாடு பூரா போகுது, முதலியார் அரசியலும் தமிழ்நாடு பூரா வருது. இதில் நீங்கள் உள்ளே வந்துட்டு குறுக்குச்சால் ஓட்ட வேணாம்ன்றது கேட்டுக்கிறேன். நன்றி.